திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாரிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலே திருவாரூர் என்னும் திருத்தலத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். மயிலாடுதுறை அறந்தாங்கி பாதையிலே உள்ள ரயில் வண்டி கூட்டு நிலையம் சப்தவிடங்க தலங்களிலே ஒன்று. மயிலாடுதுறை, கும்பகோணம், மன்னார்குடி முதலிய நகரங்களிலெல்லாம் இருந்து பேருந்துகள் செல்லுகின்றன. வீதிவிடங்க பெருமானே எல்லா இடங்கட்கும் முதன்மையான திருமாலாலும் இந்திரனாலும் பூசிக்கப்பெற்ற சிறப்பு உடையவர்கள். ஆதலின் அவரை சூழ ஏனைய 6 விடங்கர்களும் எழுந்தருள இவர் இந்த தலத்திலே நடுநாயகமாக தியாகராஜர் என்ற திருப்பெயரோடு வீற்றிருக்கிறார். இத்தலமானது மிக தொன்மையானது. அப்பர் சுவாமிகள் பாடலில் பாடுறார், திருவினாள் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயிலா கொண்ட நாளே. எந்த நாளோ இவர் அந்த தொன்மையை சொல்றார். இந்த தலத்திலே பிரம்மன் கோயில், திருவாச ஆசிரமம், பறவையும் மண்டலி, திருநீலகண்டர் கோயில், தண்டபாணி கோயில், பரவையார் கோயில், ராஜதுர்க்க கோயில், நடுவினநாதர் கோயில், மாற்றுரைத்த விநாயகர் கோயில், சோமநாதர் கோயில், குளுந்தாளம்மன் கோயில், எல்லையம்மன் கோயில், ஐயனார் கோயில், உருத்திரகோடீஸ்வரர் கோயில், குமர கோயில், மாணிக்க நாச்சியார் கோயில் முதலிய கோயில்களெல்லாம் எல்லோராலையும் காணத்தக்கவை காணத்தக்கவை. இந்த தலத்துக்கு கமலாலயபுரம்னு ஒரு பேர் உண்டு, கஷேத்திரபுரம்னு ஒரு பெயர், ஆடகேஸ்வரபுரம்னு ஒரு பெயர், மூலாதாரபுரம், இந்த சக்திபுரம், கந்தபுரம் என்ற பல பெயர்கள் இலக்கியங்களிலே வழங்குகின்றன. தேவதீர்த்தம், சங்க தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம் முதலாக 21 தீர்த்தங்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். திருவாரூர் இக்கோயிலுக்கு பூங்கோயில் என்று பெயர். திருவாரூர் பூங்கோயில் என்று பெயர். கோயிலுக்குள் அசலேசம், ஆடகேசம், ஆனந்தேசம், அருணாச்சலேசம், விஸ்வகன்மேசம், சித்தீசம் என பல உள்கோயில்கள் உள்ளன. அவற்றுள் அசலேசம் திருநாவுக்கரசராலே பாடப்பட்டது. மூர்த்திகள்: ஐங்கலகாச விநாயகர், வன்மீகநாதர், தியாகேசர், வாதாபி கணபதி, நீலோத்பலாம்பிகை, விடங்கர், தருணேந்திர சேகரர், கமலாம்பிகை, சுந்தரர், சேரமான் முதலிய மூர்த்திகள் எழுந்தருளியிருக்கிறார்கள். அடியார் பெருமக்களே, இங்கு வாத்தியத்துக்கு மிகச் சிறப்பு. அதாவது பஞ்சமுக வாத்தியம், பாரி நாயனம், சுத்த மத்தளம் என்பவை இந்த தலத்துக்கு சிறந்த வாத்தியங்கள் இவையெல்லாம். தியாகப்பள்ளு, தியாக குறவஞ்சி, பிராணிக விஷயம் இத்தலத்திலே ஆடப்பட்ட கூத்து வகை நூல்கள். இந்த கோயிலிலே சிறந்த மண்டபங்கள் தேவாசிரிய மண்டபம், கிட்டத்தட்ட தில்லையோடு இதை ஒப்பிட்டு பார்க்கலாம். பக்த காட்சி மண்டபம், ஊஞ்சல் மண்டபம், துலாபார மண்டபம், சபாபதி மண்டபம், புராண மண்டபம், ராஜநாராயண மண்டபம், தட்டஞ்சுப்பி மண்டபம், வசந்த மண்டபம், திருப்பள்ளித்தாம மண்டபம் முதலிய பல மண்டபங்கள் உள்ளன.
அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலம் இந்த திருவாரூர் பூங்கோயில் தலம். அப்பரடிகள் ஆதிரை திருநாளிலே, அதாவது பெருமானுக்கு உகந்த நாள் நட்சத்திரம், ஆதிரை திருநாள் மகிமையை கேட்டு திருவாரூருக்கு எழுந்தருளுகின்ற திருஞான சம்பந்த பிள்ளையார் சலந்தரனை வென்ற தலமாகிய விற்குடியை வணங்கிக் கொண்டு, சலந்தாசுரன் ஒரு அசுரன் இருந்தான் இல்லையா, அவனை அழித்த திருத்தலம் திருவிற்குடி. அட்டவீரட்ட தலங்களிலே ஒன்றல்லவா. அதனை வணங்கி கொண்டு அடியார்கள் புடைசூழ வருகின்றார்கள். அப்பொழுது பதிகத்தை பாடிக்கொண்டே எழுந்தருளுகிறார்கள். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டிய பாடல். முதலில் பாடலை காண்போம். உள்ளம் ஓர் இச்சையினால் உகந்து ஏத்தி தொழுமின் தொண்டீர் மெய்யே கள்ளம் ஒழிந்திடுமின் கரவாது இருபொழுதும் வெள்ளமோர் வார்சடை மேல் கறந்திட்ட வெள்ளேற்றான் மேய அள்ளல் அகல் அழனி ஆரூர் அடைவோமே என்று பாடுகிறார். தொண்டீர் என்ன கூப்பிடுறார்? தொண்டர்களேன்னு கூப்பிடுறார். தொண்டு செய்பவர்களை தொண்டர்களே என்று அழைப்பது. பெருமானே தொண்டர்களே, அப்பர் பெருமான் சொல்றார், நீ ஒரு உள்ளத்தால் ஆராய்ந்து அறிந்த விருப்பத்தோடு மகிழ்ந்து போற்றி தொழுவீர்களாக. பெருமானே, நீங்கள் மகிழ்ச்சியோடு போற்றணும், மறைக்காமல் உண்மையாகவே உம் நெஞ்சத்தில் உள்ள கள்ளங்களை எல்லாம் நீக்கிவிட வேண்டும். காலை மாலை இரண்டு பொழுதிலும் கங்கை வெள்ளத்தை ஒப்பற்ற நீண்ட தன் சடைமுடி மேல் வைத்திருக்கின்ற அந்த பெருமான் மறையும்படி செய்தவனும் காலை மாலை வெண்மையான ஆணேற்றை உடையவன். அப்படிப்பட்ட சிவபெருமான் எழுந்தருளிய சேற்று வளம் மிக்க அகன்ற வயல்களாலே சூழப்பெற்ற திருவாரூரை வழிபடுதல் பொருட்டு பாருங்கள் நாம் செல்வோம் என்று அழைக்கிறார். பணிதல் கர்மமே என்று படற்கையாக உணர்த்தியவர்கள் இந்த பாட்டிலே தன்மையிலே வைத்து இருபொழுதும் அடைவோம், காலை மாலை இரண்டு பொழுதிலும் பெருமானை என்னுடைய திருவடியை அடைவோம் என்று பாடுகிறார். அருமையான பாடல். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். உள்ள மோரிச்சையினால் உகந்து ஏத்தி உள்ளம் ஓரிச்சையினால் உகந்து ஏத்தித் தொழுமின் தொண்டீர் மெய்யே கள்ளம் ஒழிந்திடுமின் கரவாது இருபொழுதும் வெள்ளமோர் வார்சடை மேல் கரந்திட்ட வெள்ளேற்றான் மேய வெள்ளேற்றான் மேய அல்லல் கழனி ஆரூரடைவோமே. ஏ ஏ. இந்த இடத்துல அள்ளல்னா சேருன்னு அர்த்தம். அல்லல் அகன் கழனி, கழனி வயல். இந்த வயல்களாலே சூழப்பட்ட அந்த திருவாரூரை வழிபடுவோம் என்று சொல்லுகிறார். இருபோதும் வழிபடுவோம் என்று சொல்லுகிறார். அது எண்ணி எண்ணி பார்த்தல் வேண்டும். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவாரூர் சென்று அந்த இளங்கோயிலிலே உள்ள பெருமானை கண்டு மனம் மகிழ்ந்து பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.